என்னுடைய ஆராய்ச்சியை பார்த்தீங்களா? அதாவது இந்த ஒரு இப்போ ஒரு சினிமா டே டேரக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட யார் சிறந்த டேரக்டர் அப்படின்னு நம்ம வந்து தேட முடியும், சொல்ல முடியும். அல்லது இவர் தான் சிறந்த டேரக்டர் அப்படின்னா பிறரோட ஒப்பிடுறதுக்கு அங்கே ஆட்கள் இருப்பாங்க. ஒரு டேரக்டர் அல்லது ஒரு இன்ஜினியரோ ஒரு டாக்டரோ ஒரு விஞ்ஞானியோ அவங்க பிறரோட ஒப்பிடுறதுக்கு அவங்களுக்கு ஆள் இருப்பாங்க. இப்போ என்னுடைய ஆராய்ச்சியை பார்த்தீங்கன்னா என்னோட யாரை நீங்கள் ஒப்பிடுவீங்க? யார் யார் கூடயும் என்ன என்ன ஒப்பிடவே முடியாது. ஏன்னா இந்த இந்த ஒட்டுமொத்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி என்னுடைய ஆராய்ச்சி இருக்குது. முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். அதனால் என்னோட யாரையுமே நீங்கள் ஒப்பிடவே முடியாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகை வெற்றி கொண்ட பிறகு வெற்றி கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த உலகையை வெற்றி கொண்டவனாக நான் இருக்கிறேன். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே ஒரு நுழைந்தவனாக நுழைந்த அந்த முதல் முதல் மனிதனாக நான் இருக்கிறேன். அப்போது இந்த இயற்கை இயந்திர அறிவியல் உலகின் கடைசி மனிதனும் நான் தான், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் முதல் மனிதனும் நானா நானாகத்தான் இருக்கிறேன். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகை ஒட்டுமொத்த இயந்திர அறிவியல் உலகில் உள்ள அனைவரையும் வெற்றி கொண்டவராக நான் இருக்கிறேன். அதனால் வந்து என்னை வந்து என்னை என்னோட போட்டி போடுறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படிங்கன்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா யோசித்து பார்க்கும்போது எனக்கு எப்போவுமே ஒரு நினப்பு உண்டு, நான் தான் வந்து இந்த உலகத்தில் பெரிய ஆள் அப்படிங்கிற நினப்பு ரொம்ப உறுதியாக உண்டு, ரொம்ப இயல்பாகவே உண்டு. அதாவது நான் வித்தியாசமான மனநிலை உடையவன், அதாவது அதாவது நான் ஏதாவது உளவியல் ரீதியாக பாதிப்புடுவேன் அப்படியும் கிடையாது. ரொம்ப இயல்பாக தான் இருப்பேன், எல்லாரோடையும் இயல்பாக தான் இருப்பேன். நான் என்னை பற்றி இது வரைக்கும் யார்கிட்டையுமே சொன்னதில்லை. சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோவில் பேசிகிட்டு இருக்கேன். இது நாள் வரைக்கும் நான் யாருக்கிட்டேயுமே வந்து இது சம்மந்தமாக நான் யார்கிட்டையும் பேசுனதும் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணுன்னா அது ஒரு மேடையில் தான் சொல்லணும். இதை வந்து சும்மா சாதாரண சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு மேடையில் தான் இந்த விஷயம். இது வந்து ஒரு மேடை, யூடியூப்புங்கிறது ஒரு மேடை, வீடியோ போட்டு சொல்கிறதுங்கிற ஒரு மேடையில் மேடையில் போய் நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மேடையில் போய் சொல்லணும், அந்த அளவுக்கு தகுதியான விஷயம். அப்போ எனக்கு ஒரு மேடை இல்லாதனால நான் அதை சொல்லவே விருப்பப்படலை. ஆக நான் சொல்கிறேன், இந்த இந்த தகவல் நான் சொல்கிற இந்த செய்தி என்னுடைய ஆராய்ச்சியோட கடைசி கட்டத்தில் தான் நான் வந்து இந்த மாதிரி பேசவே ஆரம்பிக்கிறேன். அதனால் ஏதோ கொஞ்சம் தான் இருக்குது, என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் விஷயந்தான் இருக்குது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்னை மதிப்பிடுவீங்க கண்டிப்பாக. ஆனால் அப்படி மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நான் வந்து ஆராய்ச்சியோட முடிவோட முடிகிற கட்டத்தில் தான் நான் வந்து என்னை பற்றியும் என் நான் சொல்லுகிற தகவலை பற்றியும் உங்களுக்கு கொஞ்சம் தான் தெரியும். ஆனால் இது ஒரு நாற்பது வருஷம் ஆராய்ச்சின்னு சொல்லலாம். ஒரு நாற்பது வருஷம் அல்லது முப்பது வருஷம்னு கூட வச்சுக்கோங்களேன். முப்பது வருட ஆராய்ச்சி, ரொம்ப தீவிரமான ஆராய்ச்சி, தீவிரமான ஒரு நபராக நான் வந்து இந்த உலகத்துக்கு என்னை காட்டியிருக்க முடியும். ஆக இது வந்து ஓய்வு பெறுகிற காலத்தில் என்னுடைய ஆராய்ச்சியிலிருந்து நான் விடுபடுகிறேன், என்னுடைய கடமை முடிந்து விடுபடுகிற நேரத்தில் தான் நான் உங்களிடம் அறிமுகமாகிறேன்.
அதனால் இது வந்து அந்த அளவுக்கு வேகம் இருக்காது தான். நான் போட்ட வீடியோக்களில் அந்த அளவுக்கு வேகம் இருக்காது. ஏன்னா அந்த வேகம் வேகமுள்ள அந்த நாட்கள்லாம் வந்து நான் என்னை வெளிப்படுத்துகிற முயற்சியில் ஈடுபடாமல் வேறு வேறு திசையில், அது வறுமையின் காரணமாக இருக்கலாம், அறியாமையின் காரணமாக இருக்கலாம். அறியாமையின் காரணமாக நான் அந்த மாதிரி வேறு வேறு திசைகளில் போயிட்டேன். அந்த வகையில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே இருக்கிற யாரை வேணாலும் யாரோட வேணாலும் நம்ம ஒப்பிடலாம். இவர் தான் பெருசு அல்லது இவர் தான் பெருசு. இப்போ என்ன என்னோட ஒப்பிட யாருமே இல்லை. அதனால் வந்து அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகின் மிகப்பெரிய மனிதனும் நான் தான் அப்படிங்கிறதுல வந்து இப்போ எல்லாருடைய முயற்சிக்கும் நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ பெரியவனா, நான் பெரியவனா, இல்லை அது அவரா இவரா, எல்லாருடைய செயலுக்கும் என்னுடைய செய்தி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிது. போதும், உங்கள் வே உங்கள் பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுக்கோங்க, இத்தோடு முடிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதில் இயந்திர அறிவியல் உலகம் முடிய போகிறது, அதன் பிறகு அழிவை சந்திக்க போகுது, அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. எல்லாருடைய ப சண்டையை இத்தோடு நிறுத்துங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் மூட்டை கட்டி வைங்க அப்படின்னு சொல்லுகிற ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். இப்போ எல்லாரையும் கடந்து தான் நான் போயிடுறேன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருடைய மனநிலையும் கடந்தவனாக நான் இருக்கிறேன் என்பது ஒரு தகவலாக சொல்கிறேன், தலைக்கணத்தோடு சொல்லவில்லை. அதனால் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை ஒட்டுமொத்தமாக வெற்றி கொண்டு தான் நான் அங்கு போகிறேன். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே என்னால் நுழைய முடியும். சும்மாலாம் போக முடியாது. சும்மாலாம் அந்த தகுதி என்பது மனித நிலையில் முழுமையடைகிற தகுதி இந்த உலக ஒட்டுமொத்த உலகையும் இந்த ம இந்த மக்கள் மனித மனித மனப்பான்மை இந்த இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க. அத்தனை பேருடைய மனப்பான்மையும் வெற்றி கொண்டவனாக நான் இருக்க வேண்டும். அத்தனை பேரையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். எனது புரிதலுக்குள் இத்தனை பேரும் இருந்தாக வேண்டும். அப்போ தான் இதை கடந்து நான் வந்து அந்த மனித நிலையில் முழுமையடைந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நுழைய முடியும். நுழைய முடிகிற அந்த முதல் மனிதனாக நான் இருக்க முடியும்.